Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரிவிக்கலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன இருக்கு, அதிர்ஷ்ட எண் என்ன இருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே நமது ராசிக்கு மட்டுமே எப்படி அமையும் என்ற பிரத்யேகமான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் தினசரி நீங்க உடனுக்குடனாக நோட்டிபிகேஷன் மூலமாக பெற முடியும் நண்பர்களே. வாங்க இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் புரட்டாசி மாதம் இருபதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் பார்க்கும்பொழுது இன்று தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வந்து சூரியனுடன் புதன் பகவான் உச்சமடைந்து காணப்படுகிறார் நண்பர்களே. இன்று தினம் ராசி அதிபதி நான்காம் இடத்திலிருந்து கொண்டு குரு பார்வையை பெறுவது நல்ல யோகமான ஒரு அமைப்பு நண்பர்களே. மேலும் நாலு கூடியவன் நான்காம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். பன்னெண்டு கூடியவன் பன்னிரெண்டில் உச்சமடைந்து காணப்படுகிறார் நண்பர்களே. இன்றைய தினம் சந்திரமங்கல யோகம், குருமங்கள யோகம் என்று சிறப்பான ஒரு கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய உயர்வுகள் கிடைக்கக்கூடிய உயர்வான ஒரு நாளாக அமையுதுங்க. அதிலும் குறிப்பாக வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம் நண்பர்களே. வியாபாரம் சின்னதாக இருக்கக்கூடிய வியாபாரத்தை பெரிய பெரிதாக உலக அளவில் ஒரு சர்வதேச சந்தைக்கு நீங்க கொண்டு போகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. சின்னதாக இருக்கக்கூடிய கடையை பெருசாக்குவீங்க. புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்றவற்றையெல்லாம் செய்வீங்க. வியாபாரம் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு உருவாக்கத்தையும் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபமும் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்க வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா அதுவே போதுமானது. உங்க வியாபாரம் என்ற தினம் மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. கொஞ்சம் மைண்ட் வந்து டைவர்ஷன் ஆகாம கொஞ்சம் வியாபாரத்துல நீங்க கவனம் செலுத்துங்க. இப்பொழுது நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி கொண்டால் வியாபாரிகள் நல்ல நிலைக்கு கண்டிப்பாக வியாபாரத்தை எடுத்து செல்ல முடியும். இப்பொழுது மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக கலகலப்பாக இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக இன்றைய நாளை சுதந்திரமாக அனுபவிப்பீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய மனமகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இதுவரைக்கும் இருக்கக்கூடிய தொல்லைகள் குறையிறதுனால மனம் வந்து உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தையும் நல்ல கவலை இல்லாத சூழ்நிலையும் ஏற்படும் நண்பர்களே. இப்பொழுது பெண்டிங்கான வேலைகள்லாம் முடிக்கிறதுக்கு உகந்த ஒரு நேரங்க. எனவே உங்க தனிப்பட்ட பணிகளாகட்டும் அலுவலக பணிகளாகட்டும் தடைப்பட்ட காரியங்களை இன்னைக்கு ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக அது முடிந்து விடும். அதனால உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைத்து உங்களுக்கு மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு இப்போ காத்திருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வரலாம். சொந்த பந்தங்களுடைய சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு இன்றைய தினத்தை கலகலப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்வீங்க. அதுவும் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும் நண்பர்களே. இப்பொழுது புதிதாக வீடு வாங்குறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துவீங்க. இருக்கக்கூடிய பணத்தையெல்லாம் வச்சு வீடு வாங்கலாமா அப்படின்ட்டு நீங்க அதிகமான சிந்தனை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. வீடு வாங்குறதுக்கு இன்னைக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. திருமணங்கள் உங்க வீட்டில் நடத்தணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தயங்காமல் மேற்கொள்ளலாம். விரைவிலேயே உங்களது இல்லத்துல வந்து சுபமங்கள யோகம் இருக்கு நண்பர்களே. சுபகாரியங்களுக்கான ஓசை கேட்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள். பொருளாதாரமும் நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் தொடர்பான சின்ன சின்ன செலவுகள் இன்னைக்கு உங்களுக்கு வரலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக உங்களது அலுவலக பணிகளில் எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை ஆஃபீஸில் நீங்க இன்னைக்கு முயற்சி செய்து கொண்டே இருங்கள். நல்ல முன்னேற்றகரமான சூழல் உங்களது அலுவலகத்தில் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. ஸோ நீங்க இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் நிறைய புதிய முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கும்போது உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க புதுசா ஏதோ ரொமான்ஸ் உணர்வுகள் உங்ககிட்ட இருக்கக்கூடிய உணர்வுகளை வந்து வெளிப்படுத்தக்கூடாது நண்பர்களே. காதல் வாழ்க்கையில அவ்வளவு சிறப்பான நல்ல சாதகமான சூழ்நிலை இல்லை. ஸோ இன்னைக்கு ரொமான்டிக் உணர்வுகளை எல்லாம் நீங்க வெளிப்படுத்தக்கூடாது. இது தவிர நீங்கள் அன்பு காட்டுறது வந்து பாத்தீங்கன்னா பேராசையால காட்டக்கூடாதுங்க. உண்மையாக ஆத்மார்த்தமாக இருக்கணும் நண்பர்களே. ஆத்மார்த்தமான அன்பு காரணமாகத்தான் காதல் வாழ்க்கை சிறப்பாக மாறும். எனவே ஆக்கப்பூர்வமான நோக்கத்துக்காக தான் அன்பு செலுத்த வேண்டுமே தவிர நீங்க ஏதாவது பெனிஃபிட்ஸ் எதிர்பார்த்து அன்பு செலுத்தக்கூடாது. அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் இருந்தால் அதெல்லாம் நீங்க மாத்திக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. எதிர்பாராத திடீர்னு சில நல்ல வாய்ப்புகள் சில முக்கியமான இடத்துல இருந்து உங்களுக்கு வரும். அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க மாலை நேரத்துல ஷாப்பிங் போகும்போது உங்க வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நீங்க அதை தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மற்றபடி இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. தம்பதியரிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிக்கும். உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு ஒற்றுமை உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன ஆஹ் பொருட்கள் வாங்கும்போது சண்டைகள் நீங்கள் போடக்கூடாதுங்க. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. அதிகமான கலோரி இருக்கக்கூடிய உணவுகளை நீங்க தவிர்த்து விடுங்கள். அதன் மூலமாக ஆரோக்கியத்தை இன்னும் சிறப்பாக நீங்கள் கண்டிப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். இன்னும் சிறப்பாக மேம்படுத்திக்கணும் ஆரோக்கியத்தைனா நீங்க உடற்பயிற்சி செய்யறது நல்லது நண்பர்களே. சொந்த பந்தங்கள் கிட்ட இருக்கு யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு அதை திருப்பி கொடுக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதனால உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களுக்காக அவருடைய நலனுக்காக நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப வாழ்க்கைக்கும் எதிர்காலத்திற்கான நல்ல ஒரு சிறப்பான ஒரு வளத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் குடும்பத்திற்காக அந்த குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளுக்காக பாடுபடுங்கள். அதற்காக நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் சிரத்தை எடுத்து பயன்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் இங்கே கடன் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கிருந்தாவது கடன் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு விரும்பிய கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக சில பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகக்கூடும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். சிறப்பான ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. எதிர்பார்த்த நல்ல உதவிகள் இன்றைய தினம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ நீங்க நினைச்சா போதும் உங்களுக்கு வேணுங்கிற உதவிகள் எல்லாம் வந்து சேரும். நீங்கள் உழைத்த உழைப்புக்கு கண்டிப்பாக சிறந்த பலன்கள் இன்றைய தினம் நீங்கள் அனுபவிப்பீங்க. உங்களுடைய வேர்வைக்கு இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு காசு கிடைக்கும் நண்பர்களே. நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். திடீர்னு சில பண வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
கடன் பாக்கி ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த நீங்க கொடுத்த கடன்களை வந்து நாசுக்கா பேசி வசூல் செஞ்சிருவீங்க. அதனால உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படும் நண்பர்களே. இப்பொழுது புத்திசாலித்தனமான செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் அதிகமான புகழை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய வேகம் மற்றும் நல்ல ஒரு விவேகமான புத்திசாலித்தனம் ஆகியவை காரணமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அதிகமான நன்மைகளை பெறுவீங்க நண்பர்களே. கொஞ்சம் அனுசரிச்சு போங்க, குடும்பத்துக்காக பாடுபடுங்க. இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாறும் நண்பர்களே. பெண்டிங்கான வேலை எல்லாமே இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஆஃபீஸில் இன்னைக்கு புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். உழைப்பிற்கேற்ப ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ண உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கோல்டன் கலர் கோல்டன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு பொன்னிறம் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் நம்பர் ஃபைவ் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை கூட இருக்கக்கூடிய அந்த அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல், ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இல்லற வாழ்க்கை இனிமையாக மாறும். சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வந்தாலும் அது விரைவிலேயே சரியாகிவிடும் நண்பர்களே. பெண்டிங்கான ஒர்க் எல்லாமே இப்போ உங்களால் முடிக்க முடியுங்க. எனவே தடைப்பட்ட காரியங்களை இன்னைக்கு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, வெற்றிகள் உண்டு. நல்ல ஒரு ஒற்றுமையான இல்லற வாழ்க்கை நிறைந்த மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்பார்த்திருந்த இடத்துல இருந்து சில எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுனால மன நிம்மதி பெருகும் நண்பர்களே. சில சுப நிகழ்ச்சிகள்ல மகிழ்ச்சியோடு கலந்துக்கிட்டு உறவினர்களுடன் நண்பர்களுடன் நீங்கள் கல கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. நல்ல உதவிகள், தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் பணம் செலவாகும், இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல உதவிகள் நிறைந்த நாளுங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுக்கணும் நண்பர்களே. வியாபாரத்துல நீங்க கொஞ்சம் அட்டென்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான நல்ல முன்னேற்றத்தை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல வாய்ப்புகள் வியாபாரத்துல இப்பொழுது உங்களுக்கு தேடி வரும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் முயற்சிக்கேற்ப நல்ல ஒரு உழைப்புக்கேற்ப ஊதியம் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் திறமைகள் பாராட்டப்படும். திறமைக்கேற்ப நல்ல ஒரு பலன்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. லாபகரமான சூழ்நிலை அலுவலக பணியில் இருக்கு. நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. பெரும்பாலான விஷயங்கள் இருக்கக்கூடிய தொல்லைகள் இன்றைய தினம் குறைந்து மன நிம்மதி பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.